18/10/2025 குரு அதிசாரத்துல மிதுனத்துக்கு எந்த அளவு நம்ம சவாலிக்கணும். பொதுவா ஏழரை சனி இல்லை, எட்டரை இல்லை, எந்த சனீஸ்வரம் இல்லை, அஷ்டமத்து சனி இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா நிறைய பேர் மிதுனத்துக்கு தான் டைரக்ட் கேட்குறாங்க. ஏற்கனவே ரிஷபத்துல கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம். இப்ப அடுத்து வரும்போது மிதுனத்துக்கு வரும்போது அதே மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூஷம். பயங்கரமான ஆட்கள். திருவாதிரை, புனர்பூசம், மிருகசீரிசம் ஒண்ணு பக்கத்துல 3 பேத்திட்டு நிக்க முடியாது. 3 பேருமே குரு. அப்புறம் எப்படி இருக்கும்? ஒரு உரையில 2 கத்தி இருக்கணும், 3 கத்தி இருந்தா எப்படி இருக்கும்? உரைகளே போகாது. அந்த மாதிரி தான் மிதுனம். அறிவு, ஜீவி, ஞானம், செல்ஃபு, படிப்பு, நூல் நிலையங்கள், ரைட் எழுதக்கூடியது, திறன் படைத்தது, புக்ஸு, ஏஜென்சி, நூல், லேண்டிங் லைப்ரரி பார்த்தீங்களா, ஜெராக்ஸு, ஸ்டேஷ்னரி. ஸ்டேஷ்னரி வேற, சூப்பர் மார்க்கெட் வேற. ஸ்டேஷ்னரி, இந்த மாதிரி தொழிலெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுத்துக்கணும். இதெல்லாம் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு தான் வரணும். இப்போ மிதுன ராசிக்கு உங்களுக்கு தொழிலை சொல்லிட்டேன், நட்சத்திரம் சொல்லியிருக்கிறோம். இப்போ ஸ்தான பலத்திலிருந்து இவ்வளவு நாளும் உங்க வீட்டுல ஸ்தான பலம் பெற்றிருக்கார், பார்வை பலம் இல்லை. அப்ப ஸ்தான பலம் பெற்று உங்க வீட்டுக்கு இருக்கும் பொழுது அப்பா ஒரு 4-5 மாசம் தவியா துவைச்சு போனோம். ஆனா 18/10 இருந்து உங்க வீட்டுக்கு எப்படி ரெண்டாவது வீட வர்றாரு, உங்க வீட்டுக்கு ரெண்டாவது வீட வர்றாரு. அப்ப ரெண்டாவது வீட வரும்போது எல்லா தர்மங்களையும், எல்லா நீதியும், எல்லா நியதமும் எல்லாத்தையும் கொடுப்பார். எல்லா செல்வமும்னு அர்த்தம், எல்லா செல்வமும் கொடுப்பார். ரெண்டாம் இடம் கெட்டு போகாத இடம், ரெண்டாம் இடம் பட்டு போகாத பயிர், ரெண்டாம் இடம் விட்டு கொடுக்காத இடம், ரெண்டாம் இடம் சேமிக்கக்கூடிய இடம், ரெண்டாம் இடம் புரிதலோடு வாழக்கூடிய இடம். போதுமா? அதுக்காகத்தான் முன்னோர்கள் இரண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இரண்டுக்கும், இரண்டாம் பாவத்துக்கும் முக்கியத்துவம், ரெண்டாம் நம்பருக்கும் முக்கியத்துவம். அந்த வகையிலே மிதுனத்துக்கு ரெண்டாம் இடம் குரு. நல்லா. அப்ப ரெண்டாம் இடத்துல குரு இருந்தா அது குரு மட்டும் இல்லை, உச்ச குரு, சுயசார குரு, சுயசார அவருடைய குரு சாரத்துல இருக்காரு. வீடு வேற நட்பு வீடு. இப்போ உங்க ஜாதகத்துல சந்திரன் வந்து மேசத்துல இருக்காரு, இல்ல விருச்சிகத்துல இருக்காரு, அப்ப என்ன ஆகும்? பரிவர்த்தனையா மாறுதுல்ல, பரிவர்த்தனையா மாறிட்டு இருக்குல்ல. அட நவாம்சத்துல கடகத்துல இருந்தாருன்னா வர்க்கோத்தம மாறி இருக்குல்ல. பரிவர்த்தனோட வர்க்கோத்தமத்துக்கு வந்து அதிகமான பலன், பெர்சன்டேஜ் தான். பரிவர்த்தனைக்கு 20, வர்க்கோத்தமத்துக்கு 40, நீசபங்க ராஜகத்துக்கு 60, உச்சத்துக்கு 80. இதுதான் கணக்கு. அப்ப மிதுனத்துக்கு நிச்சயமாக இந்த குரு அதிசார பயிற்சி கடந்த மாதங்களை விட எப்படி உங்க தொழில், உங்களுடைய ஜாதகத்துல குரு எங்க இருக்காரு, உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, 6, 8, 12 மறைஞ்சிட்டாரா, மகரத்துல நீச்சமாயிட்டாரா, மகரத்துல நீச்சமாயிட்டாரா, கடகத்துல ஆல்ரெடி உச்சமா இருக்காருல்ல. உங்க ஜாதகத்துல நீச்சமானாலும் பயப்படக்கூடாது. ஏன்னா நேரம் உங்களுக்கு 7ஆம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப பார்க்கும்போது ஏற்கனவே அந்த இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகரத்துல 3 நட்சத்திரமும் மிக உயர்ந்த நட்சத்திரங்கள். அப்போ கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும் இல்லைங்களா? அதனாலதான் மிதுனத்துக்கு கண்டிப்பாக மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3, 3 நட்சத்திரமே வில்லங்கம் பிடிச்சவங்க தான். யாருக்கு யாரும் இலட்சம் இல்லப்பா அப்படிங்கிறாங்களே கிராமத்துல, அதே மாதிரிதான். இனிமேல் ரெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய நேரத்துல அந்த நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கங்க. நான் சொன்னது எந்த தொழிலா இருந்தாலும் சரி, அந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கங்க. அந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கிட்டா 4 பேர்த்துக்கும் பெரியவங்களா இருக்கலாம், 4 பேர்த்துக்கும் மதிப்பா இருக்கலாம், மரியாதை இருக்கலாம், வணக்கமா இருக்கலாம், வாழ்த்துக்கள் கூறலாம். போதுமா? வாழ்த்துக்கள் கூறலாம். எப்போதுமே மீன் என்ன செய்யும்? எப்போதுமே அந்த ஒரு புழு பூச்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு மீன் போகும்போது சண்டை போடும் இல்லையா எல்லா மீனும்? அதே மாதிரிதான் மீன் எம்பளம், மீன் நிறைந்த இடங்கள், மீனுடைய நாமத்துக்கு உரியவள் மீன லோசனி. நல்ல பேருங்க, மீன லோசனி. மீனாட்சிங்கிறத விட மீன லோசனி. அவ அம்பாளுடைய திருவடியை வணங்குங்க. கூடுமானவரை காலையில அந்த 8 to 9 காலை சந்திக்கு அடுத்து நடக்கும் ரெண்டாம் காலம் ரொம்ப அற்புதமான திவ்ய தரிசனம் அம்பிகைக்கு அற்புதமா இருக்கும் மீனாட்சி அம்மனுக்கு. அதுலேயும் பழைய சொக்கநாதர், பழைய சொக்கநாதரை வழிபடலாம். வடக்கு வெளி வீதியில இருக்குது. மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு முறையாவது மதுரை எம்பதி சென்று அந்த தென்னாருடைய சிவன் அங்கைய கண்ணி சமேதா இருக்கக்கூடிய வழிபட்டு வாருங்கள். வெற்றி உங்களுக்கு.